ஒண்டியாய் வந்திருக்கிறாயே, உலகளந்த மாயோன் எங்கே?
அண்ணா, இந்த அளவு கொடி யாருன்னு கேட்டாரு. அது பேரரசர் எங்க அண்ணாவுடைய
சாபாஸ்
மாளிகை என்று சொன்னேன்.
மாமா, உன் சொல்லிட்டியா?
மருமகனே.
இப்படி வாங்கணும்.
எங்க அண்ணாவுடைய மாளிகை என்று சொன்னேன். அடுத்ததாக இந்த புலி கொடி யாருன்னு கேட்டாரு.
என்ன சொன்ன?
என் கொடி என்ன
உள்ளத்தை கொண்டு என்ன
என்னன்னு சொன்னேன்.
பாத்தியா மாமா?
சூப்பர் சூப்பர் சபாஸ்.
அப்புறம் எங்க குருநாதர் எங்க நம்ம அண்ணங்கிறார் பத்தியா கண்ணன் எல்லாத்துமே கேட்டாரு.
மாமாவது மாமாவது
மாமாவுக்கு சொன்ன அந்த ஓரமாக அந்த குடிசை இருக்கிறது, அது யாருன்னு கேட்டார்.
ஆமா, அந்த ஓலை குடிச்சிய செட்டா பண்ணுது.
ஓரமாக இருந்த அது நம்ம சித்தப்பாதுன்னு சொன்ன. போயிட்டாரு மாமா. இன்று ஒரு நாள் நான் தங்கிட்டு நாளை வரேன் போய் சொல்லுன்னு சொல்லிட்டாரு. இன்று ஒரு நாள் இரவு தங்கிவிட்டு நாளை வருகிறேன் என்று சொல்லி
யார் வீட்டுக்கு போனது?
சித்தப்பா வீட்டுக்கு.
அந்த குடிச்சிருக்கா
ஆமா.
மாமா.
மருமகனே,
வார்த்தாயா மாமா,
அந்த எது எப்படி இருக்கிறது?
பன்றி நுழையாத இடத்திற்கு பரந்தாமன் போயிருக்கிறான்.
ஆமா,
விதர பெருமான் குடிசையிலே பன்னி குட்டி கூட நுழையாது.
முடியாது.
அந்த பன்றி நுழையாத இடத்திற்கு பரந்தாமன் போயிருக்கிறான்.
இந்த பரந்தாமன் போய். ஆமா,
நாய் நுழையாத இடத்திற்கு அந்த நாராயணன் சென்றிருக்கிறான்.
ஆமா.
என்ன சொல்ல வரனே?
மருமகனே துரியோதனா, அதனால
அவங்க வரல.
உனு பக்கம் அவரை வர கிடையாது. இந்த வாழை மரம் இதெல்லாம் வெட்டி எடு.
யா யா எனக்கு எங்க வந்தான்? எல்லாத்துக்கும் வந்தான்.
தூது தூதுக்கு வந்திருக்கிறான் பாண்டவருக்காக.
யாருக்காக?
நாடை நாடு கேட்பதற்கு தூதுக்காக
எனக்கு சாதகமா என் பக்கம் வரலையா?
வர கிடையாது.
அவன் பாண்டவருக்காக தூது வந்திருக்கிறான்.
தூது வந்திருக்கிறான்.
மாமா அம்மாரி வாழுங்கன்ட்டு அம்மாரி படிக்கிறேன். இங்கே நீட்டா மாமா தூதா வந்தவன் தூதுக்கு வந்தவன்
மருமகனே. ஆமா மருமகனே.
மாமா இங்க வந்து நம்ம ராஜசபையில தூதுக்கு வந்தவன் இடையனா, என்னிடம் வாந்தி செய்தவன் வந்தவனா?
ஆ ஆமா. ஆ
அவன் எங்க மாமா இருந்தா? யார் வீட்டுக்கு போயிருக்கிறான்?
விதுர வீட்டுக்கு.
ஏதுக்கு கதி எல்லாம் வீட்டிலே, அங்க ஏதுக்கு கதி எல்லாம் விதரனின் வீட்டிலே.
ஏதுக்கு கெதி இல்லாதவன் விதுரன், மந்திரி வேலை செய்யக்கூடியவன்.
ஆமா.
ஏதுக்கும் கெதியில விதுரன் வீட்டிலே இருந்து அவன் வீட்டிலே விருந்து உண்டு இங்கு வரவானா?
ஆ. ஆமா.
அவன் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
அவன் மதுராபூரி தண்டவிட்டது. அவன் மதுராபூரி தண்டவிட்டது. மதுராபுரிய விட்டான்.
ஆமா.
சராச்சந்திரனிடத்திலே மூவாறு பதினெட்டு முறை சண்டை செய்து தோல்வியை கண்டு ஓடி கடலிலே சங்கு துவாரத்தை ஏற்படுத்தி அங்க மறைஞ்சாமாய கண்ணன்.
ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட கேவலமான இந்த கண்ணன் எங்க வந்திருக்கிறான்?
கண்ண.
அங்கு மிங்குமாய் தங்கி தங்கியே இங்கு வந்துதான் நொந்து வாடுவான்.
ஆமா.
மந்திரியாரே, தம்பி துச்சாதனா, எப்ப அவன் வரானு மாலையும் தோரணம் தென்னை மரம் வெட்டி தெருவெல்லாம் மங்கள் வாசம் வாழ மரத்தை வெட்டி வாசல்லாம் பந்தல் இட்டு சந்தாலே தலைமடங்கி சந்தனத்தால் கோலமிட்டு அபகாரமா செய்தோமே.
ஆமா.
இதை பூராத்தி அலையும், இதை பூராத்தி கரையலாம். ஏய், என் தம்பி இல்லையா? அவனுதான் இன்னைக்கு பவரு. தம்பி துச்சாதனா, இந்த ராஜசபைக்கு வருவான்.
அண்ணா வருவார். ஆமாங்க,
வேற சந்தனம், ஜவ்வாதி, பன்னீர் இது எல்லாம் போட்டு கம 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 கமன்னு வாசனை பண்ணுங்க.
ஆமா.
இப்ப இந்த அஸ்தினாபுரம் திருவீதியில போறான் நரக்களை எடுத்து வந்து கொட்டுங்க.
நரநாத்து பிய்யுதானே
ஆமாடா, எல்லா நரகளை கொண்டு வந்து பூரா தெருவு தெருவா தெருவு தெருவா மாலை தோரணம் எல்லாம் புடுங்க. வாசல் எல்லாம் வாழமர தோரணத்தை போல் புடுங்க. பூராத்தி லோடு லோடா லோடு லோடா நரகளை எடுத்துட்டு வந்து அஸ்தினாபுரம் பூரா பீனா தடிக்கணும்.
நாத்தடிச்சு போயிடாத மகாராஜா.
நாத்தடிச்சாதான்டா அவன் கடவுள் இல்லையா? அவன் வந்து காலை வச்சு பார்த்த உடனே அந்த பீனாத்தை தாங்க முடியாத ஓடி.
அப்படின்னா உங்க வீட்டு முன்னாடி கொட்டுட்டா பிய்ய.
மகாராஜா, ஏ மகாராஜா, அந்த நாத்தம் நம்மளுக்கு அடிக்காதா?
ஏய், மூக்குல புடுக்கிறவனுக்கு நாத்தம் தெரியாது. நம்ம கிட்ட இருந்து அவன் எதிர்த்து நாடு கேட்க வரானா?
ஓ, அப்ப அந்த பீய நாத்த புடிச்சவங்க நம்ம.
ஆ, எல்லாம் கொண்டுக்கடா கொண்டுக்கடா.
ஆகட்டும் ஆகட்டும், போடுங்க போடுங்க.
மகாராஜா
மூத்து மூத்து
மூக்கே எனக்கு இல்லடா, வாசத்துக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. ஏ மகாராஜா,
எனக்கு வேற பூரா இந்த மாதிரி தான்.
என்ன இப்படி பண்ற? கண்ணம்மா சூத்தகத்தை மூந்து பாய்ச்சியா?
ஏ அவ சூத்து பூரா நாத்தம் கம்மியா இருக்குது, சரியான நாத்தம்டாயப்பா.
யாருங்க எனக்கு பொட்டிக்கார புய் அதனால அந்த நாத்தம்.
ஏய் இங்க பாரு,
ஐயா
சபையிலே பீஷ்மாச்சாரிய, கிருபாச்சாரிய, துரோணாச்சாரிய, அரசு கட்டளை, பேரரசன் துரியோதன கட்டளை. யாருமே இந்த சபையில சாட்சாதி கண்ணன் வந்தால் மரியாதை கொடுக்க கூடாது. எல்லாரும் மூஞ்சி மேல துணி போட்டுக்கணும்.
சரி ஆகட்டும்.
யாருன்னா மூஞ்சி மேல துணி போடலன்னு வச்சுக்க, ஏய் எனக்கும் தான் எப்படி எனக்கும் தான் நான் போடணும்.
சரிங்க.
யார் யார் மூஞ்சி மேல துணி போடலையோ, தலை மேல துணி போடலாம், அவன் தலைக்காய் மேல மண்ணு, டேய் மண்ணு வாரி போட்டான்.
துணி போடாமா? ஏய் தலக்கா மேல துணி போடு.
ஏய் துணி போடு, துணி போடு, மேல போடு.
ஏய் போடு. அட
மண்ணு வாரி கொட்டி போடுவோம். டேய் லுங்கி கழட்டிட்டு போ, லுங்கி கழட்டி போ. ஜட்டிலாம் கூட பரவாயில்ல, போ. ஏய் மண்ணு வாரி போடு. எல்லாம் தலைமால. ஏய் ஏய் இந்த பக்கத்துல இருக்கிற துணி எடுத்து போட்டுக்கலாம். சொந்தக்கார மேலப்பா தக்காளி போட்டு மேல போடு. ஒரே ஒருத்தர் இல்லாத மூஞ்சி மேல துணி, தலை மேல துணி போட்டுக்கணும்.
ஆகலாம்.
சாட்சாதி கண்ணன் கோபந்தன் கோபாலம் வந்தா யாரும் மரியாதை கொடுக்க கூடாது.
ஆ
யாரே பத்தியா எங்க சொட்ட தலை மேல விழுந்து போடல மண்ணு. ஏய் அப்புறம் எப்படா பொம்பளாட்டி மண்ணு வாரி போட முன்னாடி போடாத.
ஆகலாம் தலைமை. போயா
ஏய் ஆ ஆ வா ஒரே ஏய் ஆ ஒருத்தரெல்லாம் தலை மேல துணி போட்டுக்கணும்.
சாமி பட்டிக்கார இந்தாங்க.
மகாராஜா,
ஏய் பட்டி.
மகாராஜா, மகாராஜா, என்ன மகாராஜா நம்ம வீட்டுல எதனா பணம் போயிடுச்சு எல்லாம்
ஏய் எல்லாரும் தலை மேல துணி போட்டுக்கணும்.
ஓய்
இன்னிலிருந்து இன்னிலிருந்து ஸ்டார்ட்.
ஆஹா ஆமா
எல்லாம் தலை மேல துணி போட்டு போகணும்.
எல்லாம் போட்டுக்காங்கம்மா.
இன்னிலிருந்து இன்னிலிருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தலை மேல துணி போட்டு போயிடும். எல்லாரும் தலை மேல துணி போட்டுக்கணும்.
அம்மா இன்னைக்கு எல்லாரும் உங்க சாவு உழுது துணி போட்டுக்காங்க. அவங்க வீட்டுல இன்னைக்கு இன்னும் சாவு உழுது.
டேய் இந்த பொம்மநாட்டி என்னமோ மூஞ்சி போட்டு கொள்ள. டேய் பண்ணு வரா பண்ணு வரா.
தங்கமா ஆகுல தலை மேல துணிய.
ஏய் அங்க பாரு, அங்க பாரு, டேய் அங்க பாரு. ஏய்
யாரு அவன் கண்ணம்மா? ஏன் அவன் கப்ப கற்பா கட்டிட்டு இருக்கிறான்?
ஆ வார் ஏய் ஏய் அந்த புள்ள ஏய் அல்ல ஏய் ஏய் இங்க பாரு, பாரு பாரு.
போடுல வாடியா.
ஏ துரியோதனா, இந்த பாப்பா பாவம் அந்த தொப்பியை இழுத்து இழுத்து
ஆ ஏய் பாரு.
ஏதோ ஒண்ணு தலக்கா மேல துணி இருந்தா சரி.
ஆமா ஏய் யோ வந்துடா. வேண்டாம், தலைமையில போட்டு வச்சாது, பழைய போட்டு போட்டு.
எல்லாரும் போட சொல்லி உனக்கு என்ன பண்ணுவேன்?
ஏய் என்ன என்ன இதுபா சின்னேப்பள்ளி பெயிண்ட் கான்ட்ராக்டர் ஓனர் சங்கர் அவர்கள் விழாவிலே கலந்து எல்லாரும் தலைமையில துணி போட்டு போறாங்க.
ஆமா, ஆமா,
அப்
நாலு நாள் கழிச்சு நீங்க போக போறீங்க.
யாரா போடல? ஏய் ஏய் ஆ மூணு இன்னும் நல்லா மில்ல இழுத்து போட்டு மூடு.
ஆமா, மறுப்பாடு அடிச்சுமா.
இன்னும் முன்னாடி இழுத்து மூடு, சைடுல தெரியுது. ஆ அப்படி. ஆ இந்த கொஞ்சம் இந்த பக்கம் மூடு, இந்த பக்கம் இல்ல. ஆ ஆ ஆ அப்படி தாயா, அப்படி இழுத்து கப்புன்னு மூடிக்கணும். ரவை தெரியக்கூடாது. என்ன அதனால சங்கரவர்கள் அந்த காரணத்தை எல்லாம் வேணா பாஞ்சால பல்லாண்டு வணங்குவோம்.
சரிங்க, அதெல்லாம் போட்டுருங்க, அதே போட்டு. ஐயா உங்களுக்கு
ஏய் பையா எல்லாரும் போட்டாச்சு.
உங்களுக்கு
யாரோ தலை துணி துணி இருந்தா ஏடி எனக்கு டேய் பனால பட்டி எடுத்துருவா எடுத்துருவா. ஏய் ஏ பையா எல்லாரும் போட்டுக்கிறாங்களா?
ஓய் போட்டாங்க.
ஏ அம்மா இது தான கொஞ்சம் இங்க பாரு, என் மேல டேய் என் மூஞ்சி மேல துணி போடு.
ஓய்
நான் துணி போட்டு என் மூஞ்சி மூடிக்கிச்சுன்னு சொல்லிட்டு யாருனா எடுத்துட்டீங்க? வேலைக்கு எதனா பார்த்துட்டேன் அவன் வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவான். அவங்க தலைமை துணி வேலைக்கு காட்டாதீங்க. துணி வேலைக்கு நான் பார்த்துட்டேன், அவ்வளவுதான். எல்லாம் மூணுனது மூணுன மாதிரி இருக்கணும்.
சரி உட்காருங்க. உந்த மூடலாம்.
தலை மேல போ அடே இழுத்து முடியா என்ன ஒண்ணும் ஆ முன்னாடி முன்னாடி இல்ல தெ முன்னாடி தெரியுது, முன்னாடி தெரியுது. அதை மூடு. ஆ ஆ இன்னும் கொஞ்சம் இல்லை, சந்தில தெரியுது லைட்டா. மூடு.
சரிங்க, உந்த மூடலாங்க.
ஏய், எனக்கு போடு, எனக்கு போடு.
கண்ணை போட்டு பனார் போட்டு பனார் போட்டு மூணு கண்ணை.
பனார் பாட்டு. ஆ.
ஏய் ஐயோ, இப்ப பார்த்தா என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஏய் ஓய், ஆ ஊருக்கு தேச மாதிரி வந்த மாதிரி இருக்கிற.
ஜாஸ்தி மாதிரியா மாசம் மாதிரியா?
ஆ
ஐயோ,
ஓய்,
என்னடா இந்த பனார் பட்டு போட்டு உடனே ஒரே கவுல் அடிக்குது.
ஏ அதான் சாமி உங்க அம்மா கூதி எப்படி இருக்குது உங்க அம்மா?
ஓ சோ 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 சோ.
ஏ கனமாப்பா வாடாத.
ஏய் எப்பா பொனா கவுசி புழுப்பு கவுசி.
பாப்பா லைட்டா கொஞ்சம் நக்கில பாரு.
ஏய் யாரவா? யாரு வந்தமா? சாட்சாதி கண்ணன் வந்தா யாருமே மரியாதை கொடுக்க கூடாது. இது அரசு கட்டளை. ஆமா, சார் சார் சார்.